ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனைவிமார்கள்ல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இயல்பில் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். இப்ப நான் சொன்னது சமூக ரீதியாக ஒவ்வொருடைய குணத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன தலைப்பு எதுக்குள்ள வரும்? முதல் பகுதி மனிதர்களுடைய குணங்களுக்கு ஏற்ப அவர்களது முரண்பாடுகளை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நம்ம பழகுவது என்பது அனுமதி என்பதுக்கு இந்த செய்திகள் என்னது ஆதாரமா இருக்குது. ஆனா நம்ம வந்து இந்த மாதிரி நிலையை எங்க கடைபிடிப்பது இல்லை தெரியுமா? இப்ப இதை சமாளிக்கிறது நம்ம சொல்லாட்டி சமாளிக்க தான் போறோம். சொல்லாட்டி இப்பதான் நமக்கு ஒரு திருப்தி, மார்க்கத்துல இது இருக்குது, அனுமதி தான், பிரச்சனை இல்லை. எனவே நம்ம என்னது இப்ப மார்க்கத்துல பேரால நம்ம என்ன செய்வோம், இப்ப சமாளிச்சுக்கலாம்னு ஒரு இடத்துக்கு நம்ம வாரோம். ஆனா நம்ம இதை செய்யாத இடம் ஒன்று இருக்குது. எங்க? குடும்பம். குடும்பத்தில உறவுலையும் எவன் வந்தா என்ன எவன் போனா என்ன மாதிரி என்ன செய்வோம், நடந்து கொள்வோம். குடும்ப ரீதியா நான் பேசாம வேற எவன் பேசுறது அப்படின்னு வீட்டுல வந்து வெளிப்படையாக நடந்து கொண்டு வெளியெல்லாம் பெரிய மரியாதை, அன்பு, அன்புக்கு அவர்தான் முன்மாதிரி. வீட்டுக்கு போனா எல்லாரும் அமைதியா தாங்கிக்கிறாங்க. அதை பத்தி சொல்றதுக்கு அவரால தான் அந்த குடும்பமே வளர்ந்திருக்கும், ஊரே வளர்ந்திருக்கும், அது வேற. ஆனா அந்த ஆளுக்கு எந்த ஒரு மரியாதையும் இருக்காது. ஏன் இப்படி பேசுறது, இவரோட பேசினாலேயே வரலாறு என்ன செஞ்சிடறாரு, எடுத்துறாரு என்ற மனநிலையில மக்கள் என்ன செய்யறாங்க, நிறைய மக்கள் இருக்கிறாங்க. நாங்க பார்க்கிறோம். இப்ப பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் ஒவ்வொரு மனைவிமார்களும் ஒவ்வொரு இயல்போடு இருந்தாங்க. கொஞ்சம் கடினமான இயல்பு இருக்க வாய்ப்புள்ள ஒரு மனைவியை சொல்லுங்க. ஆயிஷா ரலியல்லாஹு. அடுத்தது வேற 11 சொல்லி முடிச்சிருக்கேன், யாரா அவரால் வரதா 11 மனைவி பேரே சொல்லியிருக்கேன். அடுத்தது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, நான் கொஞ்சம் ரோசமான பெண்மணி அப்படின்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கான ரோசத்துக்கு நான் அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு வருது. அடுத்தது அது ரோசத்தோட சம்பந்தப்பட்டது, கடின குணத்தோட இல்ல, ரோசத்தோட சம்பந்தப்பட்டது. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு தெரியும். யார் மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா? உமர் ரலியல்லாஹு மகள். ஆயிஷா நாங்க சொல்றாங்க பின்து அபி. ஹப்ஸா ரலியல்லாஹு சொல்றாங்க அவ வாப்பாவுடைய மகள். யாரு? ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா சொல்ற நேரத்துல அவங்க வாப்பாவுடைய பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க. நல்ல உறவாகவும் இருந்தது யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா தான். வாப்பாவுடைய பிள்ளை என்றாங்க, பின்து அபிஹி அப்படி என்றாங்க. அப்படியே என்னது அந்த கடும் தன்மை அப்படியே இருந்தது. எதுல? சும்மா சண்டை பிடிச்சி சத்தம் போடுறதுல அப்படி நினைச்சிடக்கூடாது. நம்மளோட குணம் மாதிரி தான் ஹப்ஸா ரலியல்லாஹு இருந்திருக்காங்க யாரும் நினைச்சிடக்கூடாது. அதல்ல, மார்க்கத்தை பாதுகாப்பதில், மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துவதில், உண்ட விஷயத்தை நேரடியாக சொல்வதில் எல்லாம் யார் இருந்தாங்க? ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா இருந்தாங்க. அதுலதான். அப்ப ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அப்படி இருந்ததுக்கு ஒரு உதாரணத்தை பாருங்க, ரசூலுல்லாஹ் எப்படி நடந்து கொள்றாங்க பாருங்க. சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு செய்தி வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பையத்து உடன்படிக்கை யார் அந்த மரத்துக்கு கீழே செய்தார்களோ, பையத்துள்ள அதாவது ஷஜரா, அந்த பையத்து ரிதுவான் நேரத்தில் யாரெல்லாம் செய்தார்களோ அவர்கள் எல்லோரும் சொர்க்கம் நுழைவார்கள், யாரும் நரகம் நுழைய மாட்டார்கள் அப்படின்றார். ஹப்ஸா சொல்றாங்க அப்படி இல்லைன்றாங்க. யார் சொல்றாங்க? ஹப்ஸா பக்கத்துல பலா யார சொல்லா, அப்படி வராதுன்ட்டாங்க. நீங்களே நினைச்சு பாருங்க. பலா யா ரசூலுல்லாஹ், சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி, பலா யா ரசூலுல்லாஹ், அந்த மாதிரி இல்ல அல்லாஹ்வின் தூதரே அப்படின்றாங்க. யாரும் நுழைய மாட்டாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஹப்ஸா சொல்ற பலா யா ரசூலுல்லாஹ்ன்றாங்க. ஃபன்தஹரஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அரட்டினாங்க. என்ன பேசுறீங்க ஹப்ஸான்னு? என்னது இப்படித்தான் அரட்டினாங்க இல்ல, சரியா அரட்டினாங்கன்னு சொல்லுவார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அரட்டினார்கள் அப்படின்னு வருது. அப்ப என்ன இப்படி பேசலாமா அப்படி மாதிரி அரட்டிருப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்ப ரசூலுல்லாஹ்ங்களே எங்க என்ன செய்றாங்க, அந்த எதிர்வினையை அவ்வளவு லேசாக என்ன செய்ய முடியல, அங்கீகரிக்க முடியலன்னு விளங்குது. இப்ப இதுல வந்து ரசூலுல்லாஹ் யார்கிட்டயாவது மார்க்க தீர்ப்பு கேட்டோ விளக்கம் கேட்டோ சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கிறாங்களா? இல்ல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த மறுப்பு என்ன செய்யுது, ஹப்ஸா சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எங்களை யாருக்காவது அப்படி ஒரு மறுப்பு விழுந்துன்னு வைங்களேன், மௌலைமாரெல்லாம் விடுங்களேன், முத்தாவிங்களா இங்க 10 வருஷம் இது நாட்டுக்கு போறோம், ஒரு ஹதீஸ் சொல்றீங்க, அப்படியெல்லாம் இல்ல, நீங்க என்ன எவ்வளவு காலம் தவ கடத்திக்கிறீங்க அப்படின்னு ஒரு மறுத்த உடனே நம்மட டோட்டல் 10 வருஷத்தை கொண்டு வந்து அவன் மீசான்ல போட்டு போயிடுவோம். விளங்கிட்டா? நம்ம செஞ்ச அந்த தியாகம் அதெல்லாம் கொண்டு எங்க போட்டுருவோம்? தௌரா தர்பியா எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து நீ வச்சுக்க, அவன் ஃப்ரீயா கிடைச்சிடும் அவனுக்கு. இது வேலை நம்ம என்ன செய்வோம், நிச்சயமா நம்ம செய்வோம். ஏன்னா நமக்கு அந்த ஒரு விமர்சனம் நம்மளால என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. ஃபன்தஹரஹு ரசூலுல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரட்டுறாங்க. அப்ப அந்த நேரத்துல நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட நேரத்தில் அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா, உங்களில் ஒவ்வொருவரும் அந்த நரகத்தை வந்தடைந்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே. இதுதான் அவங்க முரண்பட்டதுக்கு நாங்க முரண்படுறதுக்கு வித்தியாசம். அவங்க சொன்னது என்னது, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஏதோ குடும்ப பிரச்சனை அண்டைக்கு இருந்ததுக்கு இவன் சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் மறுத்துத்தான் ஆகணும் என்றதுக்காக சொல்லல. ஏற்கனவே ஒரு தெலீல் வச்சுக்கிறாங்க, ஒரு ஆதாரம் என்ன செஞ்சுக்கிறாங்க வச்சுக்கிறாங்க, அதை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தில உச்சகட்டத்துல பேசி இருந்தா அதுக்கு ஒரு விளக்கம் தெரியாட்டி நீங்க என்னட்ட கேட்டிருக்கணும் அப்படின்னு தான் ரசூலுல்லாஹ் பேசியிருக்கணும். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முறையில அணுகவே இல்லை. அவங்க சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் பணிறாங்க. பணிஞ்சு ஹப்ஸாவே, அதுக்கு அடுத்ததா அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க. அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், சும்ம நுனஜ்ஜில்லதீன தகவ நதரு ஸாலிமீன ஃபீஹா ஜிதியா. இறையச்சத்தோடு வாழ்ந்தவர்களை நாம் அதிலிருந்து காப்பாற்றுவோம், அநியாயக்காரர்களை அதிலே நாம் என்ன செய்வோம், வீழ விடுவோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றானே. இப்ப நான் சொன்னதுக்கு அதுக்கு என்னது எந்த முரணும் இல்லையே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள் என்பதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மாசம் போக வேண்டிய பிரச்சனை இது. விளங்கிட்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டே ரெண்டு நிமிஷத்துல என்ன செஞ்சிடறாங்க, முடிச்சிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்? பேச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல பேசிய முறை.
இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் 25 வீதமான இடங்களில் சமாளித்துத்தான் உங்கள் குடும்ப வாழ்க்கையை என்ன செய்யும் போக வேண்டியிருக்கிறேன் என்று சொன்னாங்க. நாங்க குடும்ப வாழ்க்கையில நிறைய என்ன செஞ்சுக்கிறோம், படிச்சுக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனா நம்ம செஞ்சதில்லை, ஆனால் படிச்சுக்கிறோம். என்ன, குடும்ப வாழ்க்கையுடைய விஷயத்தில் ஆண்களுக்குரிய மிகப்பெரிய பகுதியே என்ன? மௌனம். ஆண்களுடைய பெரிய பகுதியா இருக்கணும் மௌனம். பெண்கள் குலைக்க முயற்சி எடுக்கிற பகுதியே என்ன? மௌனம். அதான் இந்த மௌனம் என்ற ஒரு பகுதியை ஆண்கள் கடைபிடிப்பார்களாக இருந்தால் பெரிய இடத்துக்கு போகும். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, இது முதாராத்தோடு சம்பந்தப்பட்ட தலைப்பு. இந்த முதாராத் விஷயத்தில் நிறைய செய்திகளை சொன்ன ஒரு நபித்தோழர் யார் தெரியுமா? அதாவது சமாளித்துத்தான் உறவுகளை நாம கடந்து சொல்லணும் என்ற கருத்தை சொன்ன நபித்தோழர் யார் தெரியுமா? அதிகமாக அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு. அபு தர்தாவுடைய வரலாற்றில் சொல்லப்படுற ஒரு செய்தி தான் உம்மு தர்தா ரலியல்லாஹு அன்ஹாவும் அபு தர்தா ஒரு உடன்படிக்கை செய்திருந்தாங்க. அந்த வரலாற்று ரீதியான ஒரு செய்தி அது. எனக்கு பின்னால் நீங்க யாரை என்ன செய்யக்கூடாது, திருமணம் முடிக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் சொர்க்கத்தில் நீங்க எனக்கு என்ன செய்யணும், கணவனாக இருக்க வேண்டும் என்று செய்து அது அவர்கள் ஒப்பந்தம் பண்ணி கொண்டதாக ஒரு செய்தி என்னது வரலாற்றில் இருக்குது. என்றால் அதுக்கு பின்னால் விவாகரத்து பண்ணி திருமணம் செய்தால் அதுக்கு பின்னால் உள்ளவருடைய வாழ்க்கையா என்பது ஒரு ஹியாராக வரும், தேர்வாக வரும் என்கின்ற மாதிரியான ஒரு உணர்வில் அவர்கள் சொல்லியிருக்கலாம். இதுக்கு மார்க்க ரீதியான அடிப்படை என்றதும் இல்லை. குர்ஆன்லயோ சுன்னாலேயோ யாரு அதாவது ஒரு பெண் இரண்டு கணவனை திருமணம் செய்திருப்பார் மௌத்துக்கு பின்கால அவர்கள் எப்படி வருவார்கள் என்ற அந்த மாதிரியான எந்த சட்டமும் அதாவது குர்ஆன்லயோ சுன்னாலோ நேரடியாக சொல்லப்படவில்லை. ஆனா இவங்களுடைய உறவு அப்படி இருந்தது. அதுக்கு ஒரு காரணம் அந்த செய்தியிலே வருது. அபு தர்தா சொல்றாரு உம்மு தர்தாட்ட, உம்மு தர்தாவை திருமணம் முடிச்ச பின்னால பேசிக்கிறாங்க, நான் கோபமா இருந்தா நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? நான் திருப்தி அடையும் வரைக்கும் என்ன நீங்க சமாளிக்கிறது. நீங்க கோபமாக இருந்தா நான் என்ன செய்வேன் தெரியுமா? நீங்க திருப்தி அடையும் வரைக்கும் உங்களை நான் சமாளிப்பேன். கோபம் சரியா பிள்ளையான்னு பேசுறது இல்லை. அதனாலதான் நம்ம சமாளிக்கவே முடியாம இருக்கிறது காரணம் கோபம் சரியா பிள்ளையா அது பேசுறது இல்லை. நீங்க கோபப்பட்டா அப்ப என்ன கடமை என்ன, உங்களது பிரச்சனையை நான் அதாவது சமாளிச்சுக்க இருக்கிறது. நான் கோபப்பட்டா நீங்கள் என்னை சமாளிப்பது அப்படின்னு அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்படின்றத என்ன செய்யறோம், நாங்கள் செய்தியிலே பார்க்கிறோம். இதுக்கு என்ன பேர்? சமாளிப்பு என்றது. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இன்னா லனக்ஷிரு அலா வுஜூஹி அக்வா அலா வுஜூஹி கௌமின் வ இன்ன குலூபனா லதல்அன்ஹும். சஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தி தாலீகாக வருது. சிலருடைய முகங்களை பார்த்து நாங்கள் பல்லிழிக்கிறோம், எங்கள் உள்ளங்கள் அவர்களை சபித்துக் கொண்டிருக்கின்றன சொன்னார். சிலருடைய முகங்களை பார்த்து நாங்கள் பல்லில, அதாவது நக்ஷிர் அப்படின்னு சொன்னா பல்ல இழிக்கிறது, சிரிச்சு பேசுகிறோம், ஆனா எங்களுடைய உள்ளங்கள் அவர்களை சபித்துக் கொண்டிருக்கின்றன என்றான். வேற வழி இல்லாம என்னது பல்லிக்கிறேன்னு என்ன, வேற வழி இல்லை, வட்டி கட்டிய நயவஞ்சகன் என்றது தெரியுது. நம்ம இவன்ட்டு ஒரு வார்த்தை பேசினா உலகம் ஃபுல்லா இவன் என்ன செய்வான், சேப்பான்னு தெரியுது. ஆனா அவன் தான் இல்லைன்றானே.
நான் எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை என்று பேசுறானே, இப்ப என்ன செய்யறது? அதனால அவனை பார்த்து நம்ம சிரிச்சு தான் என்ன செய்யுது பேச வேண்டியிருக்கிறது. உள்ளம் அவனை சபிக்குது. நான் இதுக்கு பேர் நயவஞ்சகம் அல்ல, இதுக்கு பேர் நயவஞ்சகம் அல்ல. நீங்க என்ன செய்றீங்க அப்படி என்று சொன்னால் அவர்களோடு உள்ள உறவையும் பாதுகாத்துக்கண்டு, ஆதாரம் இல்லையே, இவன் இப்படிப்பட்டவன் தானத்துக்கான ஆதாரம் என்னது இல்லையே என்பதனால உங்களையும் நீங்க என்ன செய்றீங்க, பாதுகாத்துக் கொள்கின்ற அர்த்தம். அபூ தர்தா ரலியல்லாஹு இந்த வார்த்தையை சொல்றாங்க. இல்லா இன்னால் நக்ஷிரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் எதுக்கு சொல்றேனோ அதுக்கு மட்டும்தான் இதை நீங்க என்ன செய்யணும், செட் பண்ணணும். நமக்கு கிடைச்சிட்டு ஒரு செய்தி என்னது எல்லா இடத்துக்கும் ஃபிட் பண்ணிடக்கூடாது. இது என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், நாங்கள் மார்க்க ரீதியாக ஒரு சிலர் இருக்கிறாங்க, அவங்களோட பழகுவதை எங்களோட மார்க்கம் பாதிக்குது, ஆனால் அவங்ககிட்ட சொல்ல முடியவில்லை. அல்லது உலக ரீதியாக அவர்களோட பழகுவதால் எங்களுக்கு நஷ்டம் தான், ஆனால் சொல்ல என்ன செய்யவில்லை, முடியவில்லை. இப்படி முடியாமல் இருக்கிற நேரத்தில் நாங்க வந்து அவர்களோடு அந்த உறவையும் பேண வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன் வேற ஊர்ல பக்கத்து ஊர் பக்கத்து வீட்டுக்காரனா இருப்பான், யாரா இருப்பான், பக்கத்து வீட்டுக்காரராக இருப்பார். இந்த மாதிரி கட்டங்களில் நாம வேற வழி இல்லாமல் அவர்களோடு புன்னகைத்து பழக வேண்டி இருந்தால் எங்களோட எல்லையை எப்படி நாங்க வச்சுக்கணும் என்றுதான் நீங்க சொல்ல வரக்கூடிய அம்சம். இது எப்ப தவறாக மாறும் தெரியுமா? அவர் செய்யறதை பார்த்து எல்லாரும் இப்படித்தான் இருக்கிறாங்க, நீங்க மட்டும்தானா, இல்ல எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க தாராளமா செய்யுங்கன்றா தான் அங்க பிரச்சனை. அப்பதான் நம்ம அந்த நயவஞ்சகத்துடைய எல்லைக்குள்ள என்ன செய்கிறோம், போகிறோம். அப்படி எதுவும் சொல்லாம எங்களுடைய ஒரு புன்னகையோடோ ஒரு சிரிப்போடோ எங்களால எதுவும் சொல்ல முடியாத ஒரு நிலையோடு நம்ம அந்த இடத்தை விட்டு விலகிக் கொள்கிறோம் என்று சொன்னால் அது தவறு இல்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.